யாழ்ப்பாணம் நீர்வேலி மாசுவனை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் Ilford வதிவிடமாகவும் கொண்டிருந்த லதா நித்தியானந்தன் அவர்கள் 29-6-2024 சனிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சரவணபவன் செல்வரத்னம் ராசம்மா தம்பதிகளின் மூத்த புதல்வியும், சின்னத்துரை பத்மாவதி தம்பதிகளின் அன்பு மருமகளும், நித்தியானந்தன் அவர்களின் பாசமிகு மனைவியும், நிதிலா, ரத்திலா, சிந்திலா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ரிஷிராஜ், கெனித், விக்ரம் ஆகியோரின் அன்பு மாமியாரும், ரிஷினிதா, நிரேஷ், ஹீரா, ரேயா, நிவேயா ஆகியோரின் பாசமிகு பீத்தியும், உஷா, சுதாகரன், பிரபாகரன், பிரமிளா ஆகியோரின் அன்பு சகோதரியும், புனிதவதி, மலர், தேவகி, செல்வி, சாம்பவி, மாலா, காலம் சென்ற பாலசிங்கம், ரவிக்குமார் ஆகியோரது அன்பு மைத்துனியும், யாழினி, யாமினி, நிரோஜன், பிரதாப், நிரஞ்சன், அஸ்வின், அருண் ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும், பன்னீர், வாணி, காலம் சென்ற ஹோமி, அமுதா, பிரதீப், கவிதா, காலம் சென்ற தீபன், ஜெகன், தமிழினி, கௌதமன், சிவா, நேசம், புவனதேவி, சுஜி, சுரேஷ், சுபனாஷ், அவினாஷ், ஹரிநாஸ் ஆகியோரின் அன்பு மாமியாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.